அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 19ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 19 என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முத்தமிழ் காவலர், தமிழ் மருத்துவத்தை காப்பாற்றிய நல்லவர், வணிகத்தின் மிகச்சிறந்த ஒரு நோக்கராக செயல்பட்ட நம்முடைய கி. ஆ. பெ. விஸ்வநாதன் அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் 19ஆம் நாள். 1994ஆம் ஆண்டு டிசம்பர் 19ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. முத்தமிழ் காவலர் என்று சொல்லும்போது இவர் வணிகத்தில் சிறப்பாக செயல்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. அந்த வணிக நோக்கத்திற்கான ஒரு செயல்பாட்டில் அவர் குறிப்பிடுவது மிகச்சிறந்தது என்பது நாணயம்தான், வணிகத்தில் மிகச்சிறந்த தேவை என்பது நாணயம்தான் என்று சொல்லி அந்த நாணயத்திற்கு ஒரு சூத்திரம் சொல்கிறார். நாணயம் ஈக்குவல் டு, ஒரு நாணயம் எப்போது கிடைக்கும் என்று சொன்னால் அந்த சொல்லில் சுத்தம், இனிய பேச்சு, லாபம் ஈக்குவல் டு நாணயம் என்று தன்னுடைய சூத்திரத்தில் கியாபி அவர்கள் குறிப்பிடுகிறார். அவர்தான் அந்த ஒரு அழகான ஒரு தத்துவத்தையும் சொன்னார். நீதி தேவதையின் கையில் இருக்கக்கூடிய அந்த தராசை வணிகர்கள் கையில் ஏன் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள்தான் அந்த நடுநிலை தவறாமல் செயல்பட முடியும் என்று வணிகர்களை மிகச்சிறந்த ஒரு உலக அறிவாளிகளாக விளங்குகிறார்கள் என்றும் எடுத்துரைக்கிறார் கியாபே அவர்கள். கி. ஆ. பெ. விஸ்வநாதன் அவர்கள் வணிக நோக்கம் மட்டுமல்லாமல் சொல்லிலும் செயலிலும் மூச்சிலும் தமிழை இயல், இசை, நாடகம் என்று அனைத்து பேச்சுக்களிலும் சிறந்தவராக விளங்கியவர்தான் நம்முடைய கியாபே அவர்கள். இவருடைய பிறந்த தினம் என்று சொல்லும்போது 11/11/1899ஆம் ஆண்டு பிறந்தார். இதில் என்ன ஒரு சிறப்பு இருக்கிறது என்று சொன்னால், இவர் 11ஆம் தேதி 11வது மாதம் 11 மணி 11 நிமிடங்களில் பிறந்தார் கியாபே அவர்கள். தன் குடும்பத்தில் 16 பிள்ளைகளில் இவர் 16வது பிள்ளையாக இவர் பிறந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் அப்போது மருத்துவம் படிக்கும்போது அந்த காலகட்டத்தில் சமஸ்கிருதம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படை விதி இருந்தது. சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் மட்டுமே மருத்துவம் படிக்க முடியும் என்ற நிலை இருந்தது. அந்த நிலையை அப்போது நீதி கட்சியின் தலைவராக இருந்த அவர்களில் ஒருவராக இருந்த கியாபே அவர்கள் பனகல் அரசரிடம் முறையிட்டு அந்த விதியை மாற்றி அமைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, சாதி வேற்றுமைகளை கூட அவருடைய பேச்சுக்கள் மிகவும் நையாண்டித்தனமாக இருக்கும். சாதி வேற்றுமைகளில் பற்றி அவர் நையாண்டித்தனம் சொல்கிறார் பாருங்கள். தீண்டாமை, உண்ணாமை, சேராமை, தின்னாமை, எண்ணாமை அறியாமை என்ற பல ஆமைகள் இந்த சாதி என்ற சேற்றில் சிக்கி தவிக்கின்றன. உணராமை என்ற அந்த அறியாமை கிணற்றில் இருக்கக்கூடிய குட்டிகள் என்று அந்த நையாண்டித்தனமாக பேசக்கூடிய திறமை கியாபே அவர்களையே சாரும். கிட்டத்தட்ட இயல், இசை, நாடகம், அறிவியல், வரலாறு, பொருளாதாரம், வணிகம், சமத்துவம் அனைத்து தலைப்புகளிலும் உரையாற்றக்கூடிய மிகச்சிறந்த ஒரு தலைவர் என்று சொன்னால் அது கியாபே அவர்களை சாரும். 100க்கும் மேற்பட்ட இந்த தலைப்புகளில் பல இடங்களில் பல சொற்பொழிவுகளை ஆற்றியிருக்கிறார் கியாபே அவர்கள். தன் சொல்லிலும் செயலிலும் அனைத்திலும் மூச்சிலும் தமிழை கொண்ட கண் ஒன்றாக கொண்டு கலந்து, அது மட்டுமல்ல, இன்றைய இளைஞர்கள் தமிழை தவறாமல் கற்க வேண்டும், அவர்களுக்கு தமிழை கற்க வழிவகைகள் செய்ய வேண்டும் என்று போராடியவர்தான் முத்தமிழ் காவலர் அவர்கள். இவருடைய நினைவாகத்தான் திருச்சியில் ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு கியாபே விஸ்வநாதம் என்று இவருடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அதிலும் குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு செய்தி என்னவென்றால், தமிழ் மருத்துவத்தை காப்பாற்றிய மாபெரும் காவலருங்க நம்முடைய கியாபே அவர்கள். தமிழ் மருத்துவம் என்று சொல்லும்போது அவர் சொல்றார், உணவே மருந்து, மருந்தே உணவு என்று சொல்கிறார். செடி கொடிகள் முளைக்கும் போதே அதிலே அனைத்தும் இருக்கின்றன, அதிலே மருந்துகளும் இருக்கின்றன என்று சொன்னார். அனைத்து மிளகு, சீரகம், மஞ்சள், கடுகு என்று அனைத்திலும் மருத்துவ குணம் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி அதில் இருக்கக்கூடிய அந்த பாட்டி வைத்திய முறைகளை நாம் பின்பற்ற வேண்டும், அதை வீணடித்து விடக்கூடாது என்று அந்த சித்த மருத்துவத்திற்கு உயிர் கொடுத்து காப்பாற்றிய ஒரு காவலர் என்று சொன்னால் அது கியாபே விஸ்வநாதன் அவர்களையே சாரும். அது மட்டுமல்ல, இவர் பல நூறு புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக அவர் எழுதிய 36 நூல்களில் 23 நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. அந்த நாட்டுடைமையாக்கப்பட்ட நூல்களில் குறிப்பிடத்தக்க நூல்கள் என்று சொல்லும்போது 5 செல்வங்களும் 6 செல்வங்களும், அதே மாதிரி திருக்குறள் தொடர்பான பல நூல்கள். அது மட்டுமல்ல, இவர் இந்த திருக்குறள் தொடர்பான எழுதிய நூல்களுக்காகவே இவர் வள்ளுவ வேல் என்று பாராட்டப்பட்டவர், அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். சித்த மருத்துவ சிகாமணி என்ற பட்டமும் நம்முடைய கியாபே அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு வணிக நோக்கராகவும் ஒரு தமிழை இன்றைய இளைஞர்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில் நம்முடைய அந்த ஆற்றலும் செயல்பாடும் இருக்க வேண்டும் என்று எடுத்துச் சொன்ன கியாபே அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் 19ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.